என்னது?
தக்காளி சர்வீஸு.
தக்காளி மாமா, தக்காளி மாமா,
நிறைய கிடக்குது. இதுதான் ஒன்று.
நீ வெங்காயம்டா.
தக்காளி.
இப்போ தான் புடிங்கிட்டு போயிருக்காங்க.
தக்காளி அம்மாச்சி சொல்லுச்சு.
நீ வெங்காயம்.
முடியுமா?
அம்மாச்சி சொல்லிச்சு. அம்மாச்சி
ஏ காய எடுத்துட்டு கொடுத்துட்டியான்டா, என்கிட்ட கூட்டியா அவனு
ஆ ஆ
பார்த்தாத்த குளிர்க்கே
நீ எடுத்த. ஆ வா ஆத்தா பாதையை பார்த்து
குளு குளு
இங்கே ஒரு
போகணும்ல.
புல்லு புல்லு.
சர்வீஸு. மிளகா பழம், மிளகா மிளகா.
கொலோக்கோ கொலோக்கோ
எவ்வளோ மிளகா
என்ன மிளகா தாத்தா
பாதையே காண எப்படி இருக்கு பாதை?
தாத்தா
போயிடலான்னு சொன்னாங்க.
அதான் இந்த இருக்குமா பாதை, ஏதோ முள்ளு வேலி ஆகி போச்சுனாரு.
அத்தா
ஆள் நடக்கிறதுக்கு மட்டும்தான் பாதை இருக்கும்.
புல் புல்லு எங்க போறோமோ எங்க போறோம்?
அது வரப்பு வழுக்கும் ஈரத்துக்கு.
ஐயா அவர் சொன்னார்ல, தொளி வச்சிருக்கோன்னு சொன்னார்ல.
அடுப்புல கொழுவி இருக்கு, சாமி இருக்கு.
என்னது தொலியா?
தொழின்னு சொன்னா இந்த இப்படி
அம்மாச்சி
இந்த நெல்லு நெல்லு நாத்து
இதுல வச்சிருப்பாங்க.
அம்மாச்சி
நடமணியா
ஆ.
அம்மாச்சி, இது பேய் இல்ல, இது சாமி இருக்கு.
ஓய் ஆ சாமி இருக்கும்.
எனக்கு பயமா இருக்கு.
வா இந்த வா.
எங்கிட்டு போகிறது? ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக பாதையாக இருந்துச்சா?
ஆமாம், இது உள்ள நல்லா நேராக கோயில் உள்ளே போயிடலாமா?
இந்தா போகுதுல்ல பாதை. ஆ ஆ ஆ.
ஆமாம் வாங்க.
என்ன கண்ண வரலக்கா, கோயிலுக்கு போயிட்டு
அவனை நான் தூக்குனாலும் தூக்கியிருப்பேன்.
ஆமாம், தசு புசுன்னுக்கிட்டு
ஆ சொல்லுங்கக்கா, கரெக்டா இருந்துச்சா?
பிடிங்க, இதை பிடிங்க.
எதுவும் குறைபாடுகள் இருந்துச்சா?
கொண்டாடா கொடுத்துட்டு அவனை தூக்குடா. அவங்க அம்மா பண்ணுற வேலை குடியை கொடுத்துட்டு வாரி
என்ன இருக்கு? என்ன
இல்லை, அம்மாக்கு இன்னும் தைக்கல, பார்த்து போக்கணும்.
வா. ஆ கொடு மாமாட்ட வந்துரு. நீ பார்த்து ஓடி வா.
சரிக்கா, பார்த்து போ மணியா, முள்ளா இருக்கு மணியா.
முள்ளெல்லாம் ஒன்றும் இல்லை,
உள்ள இருக்கு,
ஆ
வா.
மேலே போறே.
என்ன பண்ற?
சொல்லுங்கக்கா.
ஆ
இறக்க.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐயா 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 ஐயா.
காதுக்குள்ள
சரிக்கா சரிக்கா.
ஏய் பார்த்து மட்டும் வாங்க.
ஆ
நம்ம சட்டையில வெட்டவே இல்லை, உட கேட்காம
நிம்மதி உட்கார்றா.
நிமிந்து உட்காரு.
ஏய்
ஒரு குழவி.
ம் கேட்டேன். படி
ஓரமாக வாமணியா, மிளகா செடி மீச்சு விடாத.
ஆ
மீச்ச உடனே சொடக்குன்னு ஓடி போவேன். பார்த்து கவனமா
பொலபடி கமாவா
ஆ சரி சரி.
செடியை மிதிக்காம வாங்க.
பாத்தி பாத்து வா
இந்தா கோயிலுக்கு போகிற பார்க்கல. அதே இங்கிட்டு ஒரு பாதையாக இருந்துச்சு, அங்கே இருக்கா?
தரம் எவாடி கொத்துக்கத்துக்கு புல்லு
ஏ வந்துட்டோம் வாங்க. அதுவும் பாதை மாதிரி தான் விட்டுருந்தாங்க.
பாவ பாய பொலக்கா.
அதனால அதுக்கு
அக்கா
எத்தனை பொலக்கா? எத்தனை பொலக்கா? பாத்தி புல்லுங்கடு புல்லுங்க புல்லு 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 புல்லு.
உன்னை இறக்கி விட போகிறேன் பாரு இப்போ.
ஆ புல்லா குத்தம்.
இறங்குடா.
இம்மா புல்லு. ஓய் தாத்தா அங்கே போறாரு. அடுத்தடுத்து
அடுத்தடுத்து எங்கே போகிறாரா?
அங்கே போற எவன் அடிக்க விட போறாங்க. போச்சு.
உன்னை இறக்கி தான் விட போகிறேன்.
ஆனா அதை விட இதுதான் டஃப். என்னங்க, அதை விட இதுதான் ஈஸியா இருக்க மாதிரி இருக்கு. பூரா வரப்பு.
ஈஸியாக இருக்கு. கொழுவையா எடுத்தோட கொழுவையா எடுத்தோட
என்னது? ம்
செருப்பு என்ன கழட்டி போட்டுருங்க.
என்னைய தூக்கி.
ஆ, இது கட்டை இருக்கு மணி,
ம்.
ஏய்.
பார்த்து கவனம்.